Happy Deepavali.
Happy Deepavali. நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, 10 பொருள் 20 பொருள் அப்படின்ட்டு. ஆனா எந்த பொருள்னு சொல்ல மாட்டாங்க, என்ன ரேட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா KG enterprise பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இப்போ சொல்றேன், தெளிவான பொருளா கொடுக்கணும், யூஸ்ஃபுல்லான பொருளா கொடுக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் 20 பொருள் தரேன், 30 பொருள் தரேன், கோவா கூட்டு போ. ஃபர்ஸ்ட் டிவி பிரைஸ் என்னன்னு சொல்லுங்க, அந்த 20 பொருள் என்னன்னு சொல்லுங்க, மக்களை காமிங்க, டிவியோட ரேட் எவ்வளவு கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்க. அப்பதான் மக்களுக்கு தெளிவா தெரியும். நான் 20 பொருள் தரேன், 10 பொருள் தரேன், அங்க கூட்டம் எதா வேஸ்ட். நான் சொன்ன மாதிரி ரேட்டு, நான் சொன்ன மாதிரி பொருள், இந்த மாதிரி கிளீனா சொல்லி கிளீனா கொடுங்க. ஒரு 32 இன்ச்சோ இல்ல 43 இன்ச்சோ இல்ல 50 இன்ச்சோ 55 இன்ச்சோ 65 இன்ச்சோ 75 இன்ச்சோ 86 இன்ச்சோ எந்த டிவி வாங்கினாலுமே உங்களுக்கு ஒரு home theatre, stabiliser, wall mounted stand, 3D glass, Bluetooth neck band, pressure cooker, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜூஸ் மேக்கரு, அதுக்கப்புறம் வாட்டர் ஹீட்டரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சீலிங் ஃபேனு, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஹாட் பாக்ஸ். 32 இன்ச்ல இருந்து நீங்க 65 இன்ச், 75 இன்ச், 86 இன்ச் வரைக்கும் எந்த டிவி வாங்கினாலுமே KG enterprises வர வின்ப்ரோஸ் பிராண்ட்ல வர எல்லா டிவியுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டா வந்து 3D சப்போர்ட்டோட வருது. காமா 4.0 எல்லாமே வந்து P5 போர்டோட வருது. உங்களுக்கு ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் ஃப்ரீ. இதுல என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா ஹெவி வோல்டேஜ், எவ்வளவு வோல்டேஜ் அடிச்சாலுமே உங்களுக்கு தாங்கக்கூடிய மதர் போர்ட் சைஸும் உங்களுக்கு பேக் லைட்டும் சரி எல்லாமே வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம். எல்லாமே குவாலிட்டியா பண்ணிட்டு இருக்கோம். 100% 3D support, 3D எஃபெக்டோட gamma 4.0 gaming வெர்ஷனோட வருது. கண்டிப்பா வந்து 3D class கொடுக்கப்படும். அது இல்லாம 3D சப்போர்ட்டோட வரும். 100% 3D உங்களுக்கு ஒர்க் ஆகும். நீங்க 3D வரலன்னா எங்க டிவி நீங்க ரிட்டர்ன் கொடுத்துருங்க.
3D support. அடடா, KG enterprise பாருங்க, தீபாவளி ஆஃபர் அடிச்சு நொறுக்க போல இருக்கு. ஆஃபர்னு சொன்னாங்க, இங்கே என்ன இவ்வளோ பொருள் இருக்குதுங்க. வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளும் இருக்க மாட்டிருக்கு. இண்டக்ஷன் ஸ்டவ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது, குக்கர் இருக்குது, இங்கே பாருங்க ஃபேன் இருக்குது, அதான் இங்கே அப்போ இங்கே ஸ்பீக்கர் 5.1 இருக்குது, எல்லாமே இருக்க மாட்டிருக்குது. ஏகப்பட்ட ஆஃபர். என்ன ப்ரோ இது கலக்கறீங்க போட்டு அடிச்சு நொறுக்கிறீங்களாட்டிருக்கு.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் ப்ரோ,
எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. பாருங்க, KG என்டர்பிரைஸில் தீபாவளிக்கு வந்து வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளுமே கொடுக்குறாங்க. டிவி மட்டும் இல்லைங்க, டிவி வாங்கினா எத்தனை பொருள் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. எப்படி ப்ரோ இதெல்லாம்?
ஃபர்ஸ்ட் டைம் KG என்டர்பிரைஸ்ல டிவி வாங்கினா 10 பொருள் ஃப்ரீ. அந்த 10 பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டுக்கு தேவைப்படுற பொருள் தான், எல்லாமே யூஸ் ஆகிற பொருள். நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, 10 பொருள் 20 பொருள் அப்படின்ட்டு. ஆனால் எந்த பொருள்னு சொல்ல மாட்டாங்க, என்ன ரேட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் KG enterprise பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இப்போ சொல்றேன், ஒரு டிவி வாங்கினா 10 பொருள் ஃப்ரீ.
ப்ரோ 10 பொருள் ஃப்ரீங்கிறீங்க, என்னென்ன பொருள் ஃப்ரீ, எந்தெந்த டிவிக்கு ஃப்ரீங்க?
ப்ரோ 32 இன்ச்ல இருந்து 86 இன்ச் வரைக்கும் நம்மள்ட்ட சைஸ் இருக்கு. ஒரு 32 இன்ச்சோ இல்ல 43 இன்ச்சோ இல்ல 50 இன்ச்சோ 55 இன்ச்சோ 65 இன்ச்சோ 75 இன்ச்சோ 86 இன்ச்சோ எந்த டிவி வாங்கினாலுமே உங்களுக்கு ஒரு home theatre, stabiliser, wall mounted stand, 3D glass, Bluetooth neck band, pressure cooker, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜூஸ் மேக்கரு, அதுக்கப்புறம் வாட்டர் ஹீட்டரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீலிங் ஃபேனு, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஹாட் பாக்ஸ்.
என்ன ப்ரோ இத்தனை சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறீங்க?
ஆமா, இன்னும் நிறைய இருக்கு. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு டிவி வாங்கினா இந்த வாட்டி தீபாவளிக்கு எல்லா பொருளும் மக்கள் என்ஜாய் பண்ணணும். எல்லா வீட்டுக்கு தேவை பண்ற அனைத்து பொருளுமே தரணும். ஏன்னா கேஜி என்டர்பிரைஸ் இவ்வளவு வளர்ந்தது காரணமே மக்கள் தான்.
ஓகே, அதுக்காக மக்களுக்காக
மக்களுக்கிட்ட எடுத்தது மக்களுக்கே கொடுத்துடலாம்
சூப்பர் ப்ரோ, சிறப்பாக சொன்னீங்க. நிறைய பேர் வந்து நிறைய பொருள் வாங்கணும்னு கனவுல இருந்திருப்பீங்க. அந்த பொருளை நீங்கள் வாங்குறது முன்னாடி பார்த்தீங்கன்னா kg enterprises வாங்க, டிவி மட்டும் வாங்க, மீதி அத்தனை பொருள்
ப்ரோ. அதுவும் இல்லாம இன்னொரு விஷயம், 32 இன்ச்ல இருந்து நீங்க 65 இன்ச், 75 இன்ச், 86 இன்ச் வரைக்கும் எந்த டிவி வாங்கினாலுமே கேஜி என்டர்பிரைஸ்ல வர வின்ப்ரோஸ் பிராண்ட்ல வர எல்லா டிவியுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டா வந்து 3D சப்போர்ட்டோட வருது. காமா 4.0 எல்லாமே வந்து P5 போர்டோட வருது உங்களுக்கு.
P5 போர்டோட வருது.
ஆமா, ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் ஃப்ரீ. இதுல என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஹெவி வோல்டேஜ், எவ்வளவு வோல்டேஜ் அடிச்சாலுமே உங்களுக்கு தாங்கக்கூடிய மதர் போர்ட் சைஸும் உங்களுக்கு பேக் லைட்டும் சரி எல்லாமே வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம். எல்லாமே குவாலிட்டியா பண்ணிட்டு இருக்கோம். 100% 3D support, 3D எஃபெக்டோட gamma 4.0 gaming வெர்ஷனோட வருது
சூப்பர் ப்ரோ, ஒரு தரமான டிவிங்க. இவ்வளோ பொருள் ஃப்ரீயோட பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன சைஸ் இருக்குது எல்லாமே பார்த்துடலாம். ப்ரோ என்னென்ன பொருள் மக்களுக்கு தர போகிறீங்க?
ப்ரோ. மக்களுக்கு எல்லாமே வந்து உபயோகம் ஆகிற பொருள் தான், வீட்டு பொருள் தான். உங்களுக்கு ஒரு home theatre, stabiliser, wall mounted stand, 3D glass, ceiling fan, Bluetooth neck band, juice maker, அதுக்கப்புறம் வாட்டர் ஹீட்டரு, அதுக்கப்புறம் சீலிங் ஃபேனு, இது எல்லாமே வந்து முற்றிலும் இலவசமாக வரும். 10 பொருள்.
இத்தனை பொருள் சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறீங்க. எந்தெந்த டிவிக்கு என்னென்ன சைஸுக்குங்க?
32 இன்ச்ல இருந்து 86 இன்ச் வரைக்கும் கேஜி என்டர்பிரைஸ் இருக்கு.
எந்த டிவி எடுத்தாலும்
எந்த டிவி எடுத்தாலுமே 10 பொருள் ஃப்ரீ. ஸ்டார்டிங் பார்த்துட்டீங்கன்னா 32 inch smart Android frameless model. இது pure IPS panel, 2 GB RAM, 16 GB storage, Android version 11.0 வரும், இல்லை 12.0 வரும். இன்னொன்று பார்த்துக்கோங்க, KG enterprise தான் 32 இன்ச்லேருந்து 65 இன்ச் வரைக்கும் நீங்கள் என்ன சைஸ் எடுத்தாலுமே கண்டிப்பாக வந்து 3D class கொடுக்கப்படும். அது இல்லாமல் 3D சப்போர்ட்டோட வரும். 100% 3D உங்களுக்கு ஒர்க் ஆகும். நீங்கள் 3D வரலன்னா எங்கள் டிவி நீங்கள் ரிட்டர்ன் கொடுத்துருங்க.
3D support ரிட்டர்ன் கொடுத்துடலாம்.
ஆமாம், காமா 4.0 வெர்ஷனோட வரும் உங்களுக்கு. கேமிங் பிளாட்ஃபார்மோட உங்களுக்கு 100% பியூர் ஐபிஎஸ் டெக்னாலஜியில் புதுசாக லான்ச் ஆயிருக்கு. அது 32 இன்ச்சு ஸ்மார்ட் ஆண்ட்ராய்ட்லேருந்து 86 இன்ச் வரைக்கும் KG enterprise அவைலபிலிட்டி இருக்கு. 43 inch smart Android frameless model பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 16,499 ரூபா. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த டிவியில் உங்களுக்கு 10 லட்ச கலர் உங்களுக்கு வந்து பிரித்து கொடுக்கும். ஒரு கலர் ரெண்டு கலரில் 10 லட்ச கலர் உங்களுக்கு ஒவ்வொரு கலரும் பிளாக்லேயே பல விதம், ப்ரௌன்லேயே பல விதம், கிரேலேயே பல விதமான கலர்ஸ் இருக்கும். ஒவ்வொரு கலருக்குமே டிஃப்ரென்ஷியேட் பண்ணி க்ளீனாக வந்து 3D எஃபெக்டோட க்ளீனாக காமிக்கிறோம். உங்களுக்கு அந்த அளவு துல்லியமாக உங்களுக்கு பேனல் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
43 இன்ச் ப்ரைஸ் எவ்வளோங்க?
16,499 ரூபா. அதே மாதிரி 43 inch smart Android frameless model 4K voice remote Bluetooth ரிமோட்டோட இருக்கு. இது பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இதே காம்போல பார்த்துக்கிட்டீங்கன்னா 18,499 ரூபா. இன்னும் சொல்றேன் பாருங்க மக்களே, 4Kனா 2120 பிக்சல்ல பிளே ஆகும்.
2120 பிக்சல்.
ஆமா, 1080 பிக்சல்ல பிளே ஆகுறது வந்து ஃபுல் HD, 2120 பிக்சல்ல பிளே ஆகுறது தான் 4K. இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, கேஜி என்டர்பிரைஸே வந்து டிவி டெலிவரி பண்ணாலுமே இங்கேருந்து இங்கே நீங்க கேட்குற 43 இன்ச் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அமௌண்ட் கொடுங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா 43ன்ட்டு 40 கொடுத்துட்றாங்க, 55 இன்ச்சு 50 கொடுத்துறாங்க. பாக்ஸில் இருக்கிற சைஸை பார்த்துட்டு டிவி சைஸை அளக்காம மக்கள் நிறைய பேர் வாங்கிறாங்க. அதனால வந்து நிறைய ஏமாற்றம் தான் இருக்கு. அதெல்லாம் ஒருத்தவங்க ரெண்டு பேர் பண்றதால எல்லாருக்கும் கெட்ட பேர். நாங்களே டெலிவரி பண்ணாலுமே உங்களுக்கு நாங்கள் சொன்ன ஸ்பெசிஃபிகேஷனு 4K voice remote இல்லை ஃபுல் HD, முக்கியமாக 3D bill எல்லாமே இருக்குதான்னு பார்த்துட்டு, அதே மாதிரி 10 பொருள் இருக்கான்னு பார்த்துட்டு தாராளமாக வாங்கிக்கலாம்.
சூப்பர். அடுத்த சைஸ் என்னங்க?
50 inch smart Android frameless model original 4K voice remote. இதுலேயும் பார்த்தீங்கன்னா காமா 4.0 வெர்ஷன் கேமிங் பிளாட்ஃபார்மோட 3D model வரும். 25,999 ரூபா. இதுக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா 10 பொருள் இலவசமாக வந்துடும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 55 inch frameless Android original 4K voice remote Bluetooth WiFi net hotspot YouTube 3D எல்லாமே வந்துடும். இதுவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 31,999 ரூபா. இதுக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா 10 பொருள் KG enterprise இலவசமாக வரும்.
இவ்வளோ பெரிய டிவி WebOS இவ்வளோ 10 பொருள் இலவசத்தோடு இவ்வளோ ப்ரைஸ் தானே?
ஆமாங்க, இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா KG enterprise இந்த தீபாவளிக்கு முழுக்க முழுக்க மக்களுக்கோசம் தான் கொண்டாட போகுது. KG enterprise ப்ராஃபிட் இல்லை, மக்களுக்கோசம் மட்டும்தான் KG enterprise இந்த தீபாவளி முழுக்க முழுக்க கொடுக்க போகுது.
ஸோ பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்து நிறைய பொருள் கொடுக்கணும். ஸோ
தீபாவளிக்கு வந்து மக்களுக்கு வந்து நிறைய பொருள் கொடுக்கணும்னு இல்லை, தெளிவான பொருளாக கொடுக்கணும், யூஸ்ஃபுல்லான பொருளாக கொடுக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் 20 பொருள் தரேன், 30 பொருள் தரேன், கோவா கூட்டு போ. ஃபர்ஸ்ட் டிவி பிரைஸ் என்னன்னு சொல்லுங்க, அந்த 20 பொருள் என்னன்னு சொல்லுங்க, மக்களை காமிங்க, டிவியோட ரேட் எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்க. அப்பதான் மக்களுக்கு தெளிவா தெரியும். நான் 20 பொருள் தரேன், 10 பொருள் தரேன், அங்கே கூட்டம் எதா வேஸ்ட்.
நான் சொன்ன மாதிரி ரேட்டு, நான் சொன்ன மாதிரி பொருள், இந்த மாதிரி க்ளீனாக சொல்லி க்ளீனாக கொடுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இந்த தீபாவளிக்கு ரொம்ப கஷ்டம். யாராக இருந்தாலுமே கடைக்கு வந்து வாங்கிட்டு போகலாம், பொருளோட வாங்கிட்டு போகலாம்.
கடைக்கு வந்து பொருளோடு வாங்கிட்டு போயிடலாம்.
தீபாவளி முடிஞ்சாலுமே இந்த ஆஃபர் இருக்கு.
தீபாவளி எப்போ வேணால் வரலாம்.
எப்போ வேணாலும் வரலாம், இந்த ஆஃபர் இருக்கு உங்களுக்கு. நவம்பர் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு உங்களுக்கு. KG enterprise November வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு.
November தீபாவளி ஆஃபர் மக்களே நவம்பர் வரைக்கும் வச்சுருக்காங்களாம்மா. நேரில் திருப்பூரில் வந்து வாங்கிட்டு போகலாங்கிறீங்க.
ஆமாம், நம்ம ஊர் திருப்பூருக்கு வந்து நம்ம ஊர் திருப்பூரை பார்த்துட்டு நம்ம கேஜி என்டர்பிரைஸை பார்த்துட்டு நேராக பொருளை பார்த்து உங்களுக்கு செக் பண்ணி எல்லா பொருளும் வாங்கிட்டு ஜாலியாக போயிட்டு வரலாம்.
ஸோ திருப்பூர் மக்களும் கிளம்பி வாங்குங்கிறாங்க. எந்த ஊர் தமிழ்நாட்டிலேருந்து எங்கே இருந்தாலும் வரலாம். ஆனால் வந்து நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், கோயம்புத்தூர் ஈரோடு வரைக்கும் சப்போர்ட் பண்ணி டெலிவரி பண்ணி கொடுப்போம். அதுக்கு மேலே தூரமாக இருந்தால் இந்த தீபாவளி டைமில் கொஞ்சம் கஷ்டம்.
ப்ரோ நம்ம kg enterprises எங்கெங்கெல்லாம் பிரான்ச் இருக்குங்க?
நம்ம கேஜி என்டர்பிரைஸ்க்கு சென்னையில் 2 பிரான்ச் இருக்குது, திருப்பூரில் 2 பிரான்ச் இருக்குது. நீங்கள் எல்லா பிரான்ச்லையும் இந்த ஆஃபர் கேஜி என்டர்பிரைஸ் தான் போயிட்டு இருக்கு. நீங்கள் எங்கே எங்கே நேரில் வந்து வாங்கிக்கணும். திருப்பூர், கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் ஈரோடு, இந்த சரௌண்டிங்கில் வந்து நாங்கள் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கு தூரம் வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது, நீங்கள் நேரில் வந்து தான் வாங்கிக்க முடியும். இந்த தீபாவளிக்கு மட்டும் இந்த ஆஃபர்.
ஓகே ப்ரோ, பார்த்தீங்கன்னா சர்வீஸ்ல இந்த மாதிரி பண்ணுறீங்க.
ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி ஜி. ஒரு வருஷம் டிவி எந்த பிரச்சனை வந்தாலுமே உடையாமல் இருந்தால் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி. 2 வருஷம் வந்து சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ இத்தனை பொருள் ஃப்ரீயாக கொடுத்தாலும் சர்வீஸ் உண்டுங்களா?
எல்லாத்துக்கும் 1 இயர் கேரண்டி இருக்கு.
ஓகே.
டிவிக்கு ஒரு வருஷம் எந்த பிரச்சனை வந்தாலும் வேற டிவி மாற்றி கொடுத்துருவோம். 2 வருஷம் வந்து சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம்.
கேஜி என்டர்பிரைஸில் நீங்கள் எந்த டிவி எடுத்தாலுமே ஆஃபர் கொடுக்குறா பாருங்க. ஆஃபர் மட்டுமே எவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்காங்க. ஆஃபரே எவ்வளோ இருக்குன்னா டிவி ஸ்டாக் எவ்வளோ இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ உங்களுக்கான ஆஃபர்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ப்ரோ ஆஃபர் ஏகப்பட்டு வச்சுருக்கீங்க ப்ரோ. பார்த்தீங்கன்னா டிவியை பார்த்தீங்கன்னா மக்கள் வந்தாங்கன்னா இந்த தீபாவளி கொடுக்குறதுக்காக பார்த்தீங்கன்னா ஓகே
எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், எவ்வளோ பேர் வந்தாலும் கொடுக்கலாம். ஃபுல் ஸ்டாக்ஸ் ஒப்பி இருக்கு. டிவியும் சரி, கிஃப்ட்டும் சரி, மக்களுக்கு வந்து கிஃப்ட் தான் இந்த வாட்டி.
சூப்பர் ப்ரோ. 32 இன்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம 43, 55, 85 வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், 86 வரைக்கும் kg enterprises எல்லா டிவியும் அவைலபிலிட்டி இருக்கு.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா தீபாவளி கொண்டாடுறதுக்காக பார்த்தீங்கன்னா kg enterprises கிளம்புவாங்க. திருப்பூர்லேருந்து நேராக கிளம்புவாங்க. ஸோ திருப்பூர் சரௌண்டிங் இருந்தாலும் நீங்கள் வந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் வந்து நேராக கிளம்பி வந்து டிவி செக் பண்ணி பார்த்துட்டு மன திருப்தியோடு எடுத்துகிட்டு போங்கிறாங்க. ஸோ இந்த ஹாப்பி தீபாவளி வந்து ஹாப்பியாக கொண்டாடுறதுக்காக பார்த்தீங்கன்னா kg enterprises எப்பவும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. சர்வீஸும் பக்கா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ தீபாவளிக்கு வந்து கீழே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்க, நேராக வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் எல்லாமே நீங்கள் அள்ளிட்டு போகலாங்க. ஸோ தரமான டிவி எப்பவுமே கொடுப்பாங்க கேஜி என்டர்பிரைஸில். ஸோ மக்களுக்கு ஹாப்பி தீபாவளி சொல்லிடலாமா?
Happy Deepavali,
Happy Deepavali, happy Deepavali.
happy Deepavali.